ஹாய், உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் Muthu Reports சார்பாக முத்து பிரகாஷ் பேச போகிறேன். நான் இன்றைக்கி பேச போகிற டாபிக் பேர் எதை பற்றி பேச போகிறேன் நீங்கள் எல்லோரும் பார்த்துட்டு இருக்கீங்க. நான் பேசுகிற டாபிக் வேறு எதுவும் இல்லைங்க. நேற்று அமித்ஷா ஐயாவுடைய வருகை, உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுடைய வருகையை பற்றி தான் நான் பேச போகிறேன். ஸோ அவர் என்ன சொல்லிட்டு போயிருக்காருன்னா, தமிழ்நாட்டில் வந்து திமுக தமிழகத்துக்கு எதிராக இருக்குது, அதுவாக இருக்குது, இதுவாக இருக்குன்றாரு. அதுவும் இல்லாமல் பல இதை பற்றி பேசியிருக்காரு. திமுக வழக்கம் போல் கழுவி கழுவி ஊற்றுறாரு. அவருக்கு கழுவி கழுவி ஊற்றுறது தான் அவர் வேலை. ஏன்னா கழுவி ஊற்றுனா தான் அவங்க அரசியல் பண்ண முடியும். ஸோ அமித்ஷாவுடைய அந்த பேச்சு வந்து எல்லாரும் வந்து பார்த்துக்கிட்டே இருந்திருக்காங்க. இந்த பேச்சை வந்து கிட்டத்தட்ட அறுபது தொகுதி வந்து பாஜக கேட்டிருக்கிறதாகவும் ஒரு பேச்சு எழுதிக்கிட்டே இருக்குது. ஸோ அறுபது தொகுதி கொடுத்தா அது திமுக சாதகமாக போகணும். எடப்பாடிக்கு அதற்கு நல்லா தெரியும். ஒரு பக்கம் பாமக அன்புமணி ராமதாஸ் பிரச்சனையை தீர்த்து வச்சிருக்கேன்றாங்க. இன்கம் ரைட்ஸ் விட்டுரும் அதை விட்டுருன்னு பயந்து நம்ம ராமதாஸ் ஐயாவும் பாஜக கூட்டணியும் அதிமுக கூட்டணியும் கொண்டு வந்துடுவாங்க. ஸோ இதை பயந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இதாகிடும். ஸோ என்ன ஸ்ட்ராட்டஜி வச்சுருக்காங்கன்னு நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். அன்பு அமித்ஷா அவர்கள் தமிழ் மொழியை படிப்பதற்கு தமிழ்நாட்டில் திமுக எதிராக இருக்குன்றாரு. சரி, எனக்கு ஒன்றும் புரியல, ஏன் அப்படி சொல்கிறாருன்னே தெரியல. தமிழ் மொழியிலேருந்து காங்கிரஸ்லேருந்து வந்ததுன்னு சொல்கிறாரு. ஆனால் கர்நாடகாவில் என்ன கன்னட மொழியை தமிழ் கன்னடத்தில் வந்தோன்னா அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. ஸோ இது எந்த விதமான ஒரு பைத்தியகாரத்தனம் நம்ம புரியல. ஸோ அமித்ஷாவுடைய வருகை என்னென்ன அட்டுழித்த என்னென்ன மாற்றத்தை தமிழ்நாட்டில் கொண்டு வரப்போகுதுன்னு சரியாக தெரியல. அதை நம்ம பொறுமையாக இருந்து பார்த்துட்டே தான் ஆகணும்னு சொல்லி என் வீடியோ முடிச்சுக்கிறேன். உங்கள்தான் விடைபெறும் Muthu Reports சார்பாக முத்து பிரகாஷ். பாய் பாய்.